பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகள் குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் தென்காசியில் யோகா டவரில் வைத்து நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி அவர்கள் பேட்டியளித்தார்கள். நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் தலைமை வகித்தார். மாவட்டத்தின் பொதுச் செயலாளர்கள் பாலகுருநாதன், பாலசீனிவாசன், அருள் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர தலைவர் சங்கர சுப்பிரமணியன் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் முருக பக்தர்கள் மாநாடு மாவட்ட பொறுப்பாளர் வெற்றிவேல் அவர்களும் எஸ் வி அன்புராஜ் அவர்களும் சிறப்புரையாற்றினர். மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் முத்துக்குமார் அவர்கள், மாவட்ட செயலாளர் மந்திரமூர்த்தி மற்றும் தென்காசி நகருக்கு உட்பட்ட சாதனை விளக்க பொறுப்பாளர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் கருப்பசாமி, உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் ராஜ்குமார், நகர பொதுச் செயலாளர் என் எஸ் கருப்பசாமி மற்றும் நகரமன்ற உறுப்பினர் லட்சுமண பெருமாள், நகர செயலாளர் நாராயணன், நகர பொருளாளர் விஸ்வநாதன், நகர துணைத் தலைவர் சுதர்சன், சுற்றுச்சூழல் பிரிவு மாவட்ட தலைவர் ராஜகுலசேகர பாண்டியன், தென்காசி தெற்கு ஒன்றிய தலைவர் இசக்கிமுத்து, மேலக்கரம் பேரூராட்சி உறுப்பினர் மகேஸ்வரன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைத்து நகர தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
அவர்கள் பிரதமர் அவர்கள் சொன்னதை போல நாற்பத்தி ஏழில் இந்தியா வளர்ந்த நாடு ஆகும் என்பதை அதற்கு முன்பாகவே இந்தியா வளர்ந்த நாடாக உருவாகும் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையோடு இந்த நாடு இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் அதற்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார். அதற்கிடையே ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீர் நவீன யுத்தம் நாம் செய்திருக்கிறோம். அதே போல உலகத்திற்கு பாகிஸ்தான் இவைகளை எல்லாம் செய்திருக்கிறது என்பதை சொல்வதற்காக ஏழு குழுக்களை பாரத பிரதமர் அமைத்து உலக நாட்டு தலைவர்களை எல்லாம் சந்தித்து இந்தியாவுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். எனவே செந்தூர் நடவடிக்கை இன்னும் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது ஒழிய முடிவு பெறவில்லை என்று சொல்லியிருக்கிறார், எச்சரிக்கை செய்திருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். அதன் மூலமாக இந்தியா இன்றைக்கு தொழில்நுட்பத்திலே வளர்ந்த, இராணுவத்திலே வளர்ந்த ஒரு நாடாக இருக்கிறார் என்பதை உலகத்திற்கு நாம் எடுத்துச் சொல்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவில் விவசாயிகளுக்கு